என் அருமஞான சாஸ்தா ஹரிஹரபுத்திரன் ஐயனார் வந்து அப்படி கிடையாது.
அப்புறம் எப்படியோ
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சிவனுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஹரிஹரபுத்திரன் அருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
பிறந்தாதான். அப்படி சாஸ்தா பிறவியாகவில்லை என்றால்
சாஸ்தா பிறக்கலைன்னு வைங்க, சாமி மெயின் ரோட்ல வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடும்.
என்னாகும்? ஆமாம், ஆய்குடி ரோட்டில் நின்றுட்டு அப்படியே போயிடுவார். பிறகு
ஆமா, அவுட்டர்லே வருவார், அவுட்டர்லே போயிடுவார்.
உள்ள வரமாட்டார்.
ஐயனாரை கூப்பிட்டா தானே இங்க வந்து என்னன்னு கேட்பாரு.
ஆமா,
அப்படி இருப்பதனால உங்க வேலையை பாருங்க.
சரி.
அப்படி இருப்பதனால சாஸ்தாவுடைய திரு கதைகளையே இன்றைக்கு நாங்கள் பாட இருக்கிறோம்.
ஆமா ஆமா
ஏனென்றால் இன்னைக்கு முதல் நாள் குடியழைப்பு வேற.
ஆமா.
அதனால ஐயனாருடைய கதைகளை நாங்கள் பாடும் பொழுது
பாடும்போது
சூடு காத்துல பறக்குதாத்தா.
சூடு வச்சதெல்லாம் பண்ண அமுச்சுக்கணும், இன்னும் முடிக்க முடியாது. மஞ்சள் ஆஃப் பண்ணி சொல்லுங்க. மஞ்சள் மட்டும் ஆஃப் பண்ணி சொல்லுங்க. மஞ்சள் ஆஃப் பண்ணிடுங்க.
செட்டுக்கார சின்ன மாதிரி கொசு வரல.
கொசு வராது.
அப்படி இருப்பதனாலே சாஸ்தாவுடைய திருக்கதைகளை நாங்கள் பாடும் பொழுது பாடும் பாட்டிலே பழுது குச்சங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குச்சங்கள், இசை குச்சங்கள், கதை குச்சங்கள், எங்களுடைய கதையிலேயே பொருள் குச்சங்கள்,
அம்மா பாடும்போது இருந்துட்டாலும் கதை குற்றங்கள், பொருள் குற்றங்கள்
சாரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன்னு சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்துட்டாலும் இருந்தாலும் முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமலே பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமலே பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
நாங்கள் பாடிட்டாலும் பாடினாலும் முன்பாகவே பாடியிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு என் சிற்ற அறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
சிறு குழந்தை மாதவி தெரிந்த அளவு பாடுகின்றேன்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்ற அன்போடு ஆதரிப்பீர்களோ
தவறு செய்தால் எப்படி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் பச்சை பட்டை கொண்டு படீர் படீர்னு அடிப்பீங்களோ, அப்படி இல்லாமல்
அதுபோல் அல்லாமல் ஏற்கனவே ரெட்டை குளம்னா நம்ம ஊர் ஆளுக்கு பூரா அங்கதான் இருக்கு.
ஓ உங்க ஊர் ஆள் இருக்கோ?
ஆமா, இருக்க முகம் பூரா சொந்தக்காரங்க முகமா தெரியுது.
ஆமாம், உங்க ஊர் ஆள்னா கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும்.
ஆஹா, நம்ம ஊர் பிள்ளைன்னா பாசம்தான் அதிகமா இருக்கும்.
ஓ, பாசமாக இருப்பாங்களோ?
அதனால பயப்பட வேண்டாம்.
சரிதானே?
வெக்கையா இருக்கியா? ஆமா ஆமா, ஒரு சின்ன அதனால யாருமே நம்மளை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்க.
என்ன ஒண்ணு, எல்லாரும் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
ஆமா, கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏன்னா ரெண்டு ரெண்டா உருவி போய்கிட்டு இருக்கு.
நீங்க யாரு வீட்டுக்கு போனாலும் எனக்கு முகம் நல்லா தெரியும்.
ஆமா,
அதனாலே 6 பிழை 100 குற்றங்கள் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
100 குற்றங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
பாதி மதி மாமழுவோம் கங்கையோடு பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
கலிதமாகி
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் எந்த
ஏந்த ஏந்த
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
ஒளிவு போல் இளங்க தோன்றி
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த
வந்துதித்த
தரும ஞான சாஸ்தாங்கதையை பிரித்து சொல்வோமே. தானாகிய பொன்னவள்ளி கையிலா, தானாகிய பொன்னவள்ளி கைலாசத்தில், ஐயோ கைலாசத்தில் அங்கே தற்கே சிவமானும் கொலுவீரு
தானாய் பொன்னுவள்ளி கைலாசத்து, ஐயோ கைலாசத்து, அங்கே தர்க்க சிவனாரோ கொலவேந்தாம்.
ஆதி வெள்ளி என்னும் கைலா, அங்கே அரனோடு பார்வதியும் கொலுவீருந்தார். இந்திரலோகம் எனும் பட்டணத்தில் அங்கே இந்திரன் இந்திராணியும் கொலுவீருந்தாரே. சந்திரலோகம் எனும் பட்டணம் அங்கே சந்திரன் சூரியனும் கொலுவீருந்தார். அங்கே வளரும் வைகுண்ட தலமாதி, அங்கே வளரும் வைகுண்ட ஆயுள் பச்ச மலட்சுமியும் கொலுவீரந்த
ஐயோ தளமாதிலே அங்கே வச்சமானோ லட்சுமியோ
33 கோடி தேவர்கள்
தேவர்களோ
அங்கே 48,000 கோடி
ரிஷிமார்களோ
அகஸ்தியரோடு புலத்தி
புலத்தியனோ
அங்கே அழகு கலைக்கோட்டு மாமூனி
மாமூனியோ
அங்கே அமரர் தேவரோடு முனிவேர்கள்
முனிவேர்களோ
அஷ்டதிக்கு பாலர்களும் கொலுவீருந்தானே.
கொலுவிருந்தா
அங்கே வந்தி தேவரோடு பூதங்கள்
படையே
அங்கே நந்தி படைகளோடு பூதங்கள்
பூதேர்களோ
கைலையில் 4 லட்சம் கோடி பேப்படையும்
பேய்ப்பாளையோ ஐயோ போதேர்களோ கையிலையில் 4 லட்சம் கோடி பேய்ப்பாளையோ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
கைலாச வாசலில் சிவபெருமானோடு
இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்?
யார் யாரெல்லாம்
ஆகாயத்து சூரியன், ஆகாயத்து சூரியன், அன்பு ஒளி சந்திரன், ஆகாய வாணியோடு, ஆகாய வாணியோ அன்னை கங்காதேவி.
சூரியரோங்க சூரியரோங்க மந்திரரோங்க வாணியோடங்க வாணியோடங்க கொலவிருந்தாங்க.
ஆகாய வாணியோடு ஆகாய அழகு கங்காதேவி கொண்டிருந்தாயே.
அங்கே கொலுவிருக்கும் நாளை, கொலுவிருக்கும் நாளை கைலாச வாசலே கரை கண்ட பகவானே தெய்வலோக ரம்பையர் திருநடனம் ஆடுவான்.
அலையிலேங்க அலையிலேங்க வாசலிலேங்க அவனுக்குங்க அம்மையெல்லாங்க ஆடுவாரேங்க வருவாள்.
ரம்பை வருவாளா, நடனங்கள் ஆடுவாளா, ஊர்வசியா வருவாளா, உல்லாசமா பாடுவாள், மேனகையா வருவாள், மிருதங்கமும் போடுவாள், சரஸ்வதி வருவாள், சரஸ்வதி வருவாள், அம்மா சங்கீதங்கள்.
ஆமா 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 வருவாளேங்க வருவாளோங்க ஓடுவாளேங்க வருவாளே வருவாளே பாடுவாளேங்க.
சரஸ்வதி வருவாளே, சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள் பாடுவாளே. ஏ
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
கைலாச வாசலில் சிவபெருமானோடு போர்வையும் ஆசனங்களோடு குருவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் 7 14 உலகத்தை இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் அழகா படைத்து படைத்தார் படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயாரின் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மனுக்களை படைத்தார்.
படைத்து தேரையவும் சிசுவையும் படைத்து ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை படைத்தார்.
மண் உலகிலே மனிதர்களை ஏன் படைத்தார் தெரியுமா?
எதற்காக படைத்தார்?
நாமல் அனைவர்களுமே இப்பூமியிலே ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவன் நாமளுக்காகவே இந்த உலகத்தை உண்டு பண்ணி சிவன் வடிவத்திலே ஆண்களையும் சிவ சக்தியின் வடிவத்திலே பெண்களையும் படைத்து ஆணென்றும் பெண்ணென்றும் ஆண்டவன் அகில உலகத்தை உண்டு பண்ணினார்.
வேண்டும் என்று உண்டு பண்ணி ஆண்களையும் அழகா படைத்து உண்டு பண்ணினார்.
படைத்த மனுக்களிலே ஆண்டவன் நாமளுக்கு மட்டும்தான் 6 அறிவை கொடுத்தாராம்.
அடேப்ப நமக்கு மட்டும்தான் மனுஷன் ஆண்டவன் ஆறு அறிவு கொடுத்திருக்காரு.
மற்ற எல்லா மிருகத்துக்குமே 5 அறிவு தான்.
5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, ஓர் அறிவு.
மனுஷனா பிறந்த நமக்கு மட்டும்தான் 6வது அறிவாகப்பட்ட பகுத்தறிவை நாமளுக்கு கொடுத்திருக்கிறார்.
கொடுத்தார் கொடுத்தார்.
பகுத்தறிவை ஏன் கொடுத்தார்?
எதற்காக கொடுத்தார்?
பகுத்தறிவை ஏன் கொடுத்தாரானா, நம்ம அம்மா கிட்ட எப்படி பேசணும், அப்பா கிட்ட எப்படி பேசணும், மனைவி கிட்ட எப்படி பேசணும், நம்ம அண்ணன் தம்பி கிட்ட எப்படி பேசணும், மதனி கிட்ட எப்படி பேசணும், கொழுந்தியா கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளத்தான் ஆண்டவன் 6வது அறிவான பகுத்தறிவை கொடுத்தார்.
எப்படி பேசணும், எப்படி பேசணும், எப்படி பேசணும், எப்படி பேசணும், எப்படி பேசணும்? கொடுத்தார் கொடுத்தார்.
இப்படியாகவே படைத்த உலகத்தில் இரவென்றும் பகலென்றும் ஆண்டவன் 2 நாளிகை உண்டு பண்ணி பகலெல்லாம் நமக்கு நல்லா ஓய்வில்லாத உழைப்பு,
ஆமா, அழகா உண்டு பண்ணி உழைப்பு, ஆமா வேலை.
இரவு எல்லாம் ஓய்வெடுக்கக்கூடிய நித்திரையாகப்பட்ட உறக்கத்தை படைத்து பூலோகத்திலே மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து இதற்கெல்லாம் முக்கியமாகவே மூலகத்தை படைத்தார்.
படைத்து படைத்து கொடி கொடி தாவரங்களோடு அதனையும் படைத்து எந்த உலகமெல்லாம்?
அதலை சுடலை ஆதி பாதாள உலகம்.
பாதாள உலகம். அதலை சுதலை ஆதி பாதாளம்னா என்னென்ன?
அதலை என்று சொன்னால் அதுதான் ஆகாய உலகம், தெய்வ கைலாயம்.
தெய்வ கைராஜம்,
சுடலை என்று சொன்னால் நாமல் அனைவர்களும் வாழக்கூடிய இந்த மத்தியலோகம்.
இந்த மத்தியப லோகம்
ஆதி பாதாள உலகம் என்று சொன்னா நாமளுக்கும் கீழே ஒரு உலகம் உள்ளதான்.
அப்படின்னா அதே போல நமக்கு ஒரு உலகம் இருக்கு.
அப்பேற்பட்ட ஆதி பாதாள உலகத்தில் அசுர அரக்கர் குலத்திலே வந்து பிறந்தவன் யார் ஆண்டு வருகிறான் தெரியுமா?
உலகத்தில் ஆமா, யார் யாரு?
வல்லரக்கே சுதந்தாரா
ராஜோ மன்னங்க
வல்லரக்கரா சுதந்தா
மண்ண ராஜோ மன்னங்க உலகமெல்லாங்க
பாதாள உலகமெல்லாம் அவன் 16 வயதுக்குள்ள
மோதங்க
பட்டாமதை சூட்டுவாரா.
அந்துவாராங்க
செங்கோலை தான் பிடித்து சிம்மாசனம் தான வந்து பாசமுகள் சூடு உலகமெல்லாம் எய்ய உலகமே வரிசையோடு ஆண்டு வாரா.
அன்பிடி தோங்கோ தானமர்ந்தோங்க உணமெல்லாம் உணமெல்லாங்க ஆண்டு வாராங்க ஆண்டு
அவன் வரிசைய ஆண்டு வாரா.
பாசம் புகழ்ச்சோடு உலகம் எல்லாம் உலகம் எல்லாம் ஏ உலகம் அவனோ வரிசையோடு ஆண்டு வாரான்.
வாராங்க
ஆமையா வரிசையோடு ஆண்டு வாரான். ஏ ஏ
அவனோ அவனை புவனமெல்லாம் அரசாண்டு வாரபோன் பாதாள உலகத்தே அங்கே 12 வருடகால் ஒரு பஞ்சம் வந்து சேருதை. ஆதி பாதாள உலகம் எல்லாம் அரசு செய்து வருகிறான் வல்லரக்கன்.
ஆமா
அவன் 12 வருட காலங்களாக பாதாள உலகத்தை அரசு பரிகாரங்களை செய்து வரும்போது அவன் என்னைக்கு செங்கோல் பிடித்து பாவி சிம்மாசனத்திலே அமர்ந்தானோ அன்னையில இருந்த நாட்டுல மழையே கிடையாது.
ஆமோ. வரும் பொழுது அமர்ந்தானோ ஒத்த சொட்டு மழை கிடையாது.
ஏன் மழை இல்லை?
எதற்காக?
நாட்டு மக்களிடையே நீதி கிடையாது, நேர்மை கிடையாது, தயவுதாச்சனை எதுவுமே இல்லை.
நேர்மை கிடையாது. கிடையாது கிடையாது.
நாட்டுல அப்ப மழை வருமா?
அது எப்படி பெய்யும் பிறகு
நல்லோருக்கும் பெய்ய மழை எல்லோருக்கும் உண்டு என்பார்கள்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லவங்க இருந்தா தான் கெட்டவங்களும் வாழ முடியும்.
மழை பெய்யும்.
அவங்களுக்கு வரக்கூடிய பயன் நமக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
ஆனா இந்த அரக்க வந்த நாளையில இருந்த நாட்டுல மழை தண்ணி இல்லாம பாதாள உலகமெல்லாம் பஞ்சம் ஏற்பட்டது.
இல்லாமல் வந்தது.
நாளையது உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம், அரக்கனையும் தோற்ற பஞ்சம், மரக்க உருண்ட பஞ்சம், மன்னவனை தோற்ற பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம், அந்த அரக்கனையும் தோற்ற பஞ்சம்.
பஞ்சோகே தோற்ற பஞ்சோகே உருண்ட பஞ்சோகே தோற்ற பஞ்சோகே உருண்ட பஞ்சோகே தோற்ற பஞ்சோகே உருண்ட பஞ்சோகே உருண்ட பஞ்சோகே தோற்ற பஞ்சோ
ஆளாக்கு உருண்ட பஞ்சோ, ஆளாக்கு உருண்ட பஞ்சோ, அங்கே அரக்கானையும்
அரக்கணையோ
ஏ ஏ
ஆதி பாதாள உலகமெல்லாம் பஞ்சங்கள் ஏற்பட்டது.
ஏற்பட்டது.
அவன் பொக்கிஷத்தை பார்த்தான், பொருளெல்லாம் குறைந்து போய்விட்டது.
குறைந்து போய்விட்டது.
அவன் களஞ்சியத்தை பார்த்தான், கஜானா காலியாச்சு.
ஆமா, கஜானா காலியா போச்சு.
பண பெட்டியை பார்த்தா பணமெல்லாம் குறைந்து போயிருக்கு.
குறைந்து கொண்டிருக்கு.
உடனே மந்திரி அழைத்தான்.
கூப்பிட்டான்.
56 தேசத்து அரசர்களிடமும் சென்று பகுதி பணம் கேட்டேன்னு நீ போய் பறை ஓசை அடித்து விட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே மன்னனுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லாத மந்திரி பாதாள உலகமெங்கும் சென்று பறை ஓசை அடித்தார்.
சென்று அடித்து விட்டு வா. என்னாச்சு? இல்ல மந்திரி அடித்தான்.
அரசர்கள் பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
நாட்டிற்கும் பஞ்சத்தின் நிலைமை அறிந்து இவன் பகுதி பணம் கேட்டு வந்திருக்கா.
வந்திருக்கான்.
அடே மந்திரி, உங்க அரக்க நாட்டுக்கு வந்த நாளையில இருந்து மழையும் இல்லை தண்ணியும் இல்லை.
என்ன மன்னா? தண்ணியும் இல்லை.
அதை அறிந்திருந்தும் அவன் பகுதி பணம் கேட்டிருக்கிறானே, அவனிடத்தில் நாங்கள் சொல்லுவதை போய் அப்படியே சொல்லு.
அப்படியே சொல்லு போய்.
அண்ணா, அப்பா, 56 தேசத்து அரசர்களா, பகுதி பணம் கேட்டு வர சொன்னா நீங்கள் கொடுத்தால் வாங்கிக் கொள்வேன், இல்லை என்றால் நான் திரும்பி போவேன்.
என்ன? அம்மா போவேன்.
நீங்கள் என்ன சொல்ல வேணும் என்று சொல்லுங்கள் என்னார்.
சொல்ல சொன்னார்.
எல்லாரும் கேட்டா தான் பாட்டு வரும்.
அதான் கேட்க மாட்டேங்குது.
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோங்கோ,
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோங்கோ,
கொடுக்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
அவனை படையெடுத்து சண்டை செய்ய.
கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோங்கோ.
படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
படையெடுத்து சண்டை செய்ய
ஏ ஏ
எப்பா இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோங்கோ,
கொடுக்கவே மாட்டோம்,
இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோங்கோ,
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோங்கோ,
அவனை எதிர்த்து சண்டை செய்வதற்கு, அவனை எதிர்த்து சண்டை செய்வதற்கு.
தயங்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோங்கோ.
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வதற்கு
ஏ
ஏப்பா கிஸ்தி பணம்,
ஆமா,
அம்மா
கிஸ்தி
போடமா
ஆமா சொல்லு,
பணம், கிஸ்தி பணம் கேட்டு வந்தா
போடு.
கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே
மாட்டோங்கோ,
நாங்க
மாட்டோம்,
கொடுக்கவே
கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோங்கோ,
அவனை கட்டி வைத்து சண்டை செய்ய, அவனை கட்டி வைத்து சண்டை செய்ய.
தயங்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
கிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்,
உங்களை கட்டி வச்சு
தயங்கவே மாட்டோம்.
ஆன போட போட மந்திரி போய் அரக்கனிடம் போய் சொல்லு, அவனை பகுதி பணம் வேணுமா, அவனை சண்டை கொடி நாட்ட சொல்லு, சண்டைக்கு தமரவ சொல்லு, யுத்த கொடி நாட்ட சொல்லு, யுத்தத்துக்கு வரவ சொல்லு. ஏய் மந்திரி, மண்டை பிளமிருந்தால் அவனை மல்லுக்கு வர சொல்லடா,
மல்லுக்கு வர சொல்லுடா.
வர சொல்லடா, வர சொல்லடா.
நெஞ்சிலே துணிவிருந்தா உங்க அரக்கனை யுத்தத்துக்கு வர சொல்லு, சண்டையிலே செவித்தானா அவன் பகுதி பணத்தை வாங்கிட்டு போட்டோம்.
யுத்தத்துக்கு வர சொல்லு. வாங்கிட்டு போட்டோம்.
பார்த்தா மந்திரி
பார்த்தான்.
ஏன் சொன்னா வேலை இல்லை. அரக்கம் பக்கம் போனா பகுதி பணத்தை வாங்கிட்டு வானா அவன் எங்க வரட்டுதான், அரசர்கள் பக்கம் வந்தா பகுதி பணம் இல்லைன்னு இவங்க எங்க வரட்டுதாங்க.
இங்க வரட்டுதான். வரட்டுதாங்க.
அவன் துன்பத்திலேயே நிக்க முடியல, இவன் துன்பத்திலேயே நிக்க முடியல.
நிக்க முடியல.
நம்ம ஏன் அவனை இவனு அலையணும்?
ஏன் அங்கும் இங்கும் அலையணும்?
இந்த அரக்கனை நாட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு அனுப்பணும்.
அனுப்பணும்.
இவன் போனாதான் முதல்ல நமக்கு நிம்மதி அப்படின்னு அரண்மனைக்கு ஓடி வந்தான்.
நிம்மதி. ஓடி வந்தான்.
மன்னா வல்லரக்கா, பகுதி பணம் கேட்டு போனதற்கு படையெடுத்து வராங்க.
என்ன என்ன? வராங்க.
நான் கிஸ்தி பணம் கேட்டதுக்கு உங்களை ரொம்ப கேவலமா பேசுதாங்க.
ரொம்ப கேவலமா பேசுனாங்களோ?
பிறகு உங்க பேரை சொல்லாத வரைக்கும் ஒன்றும் சொல்லல.
என் பேரை சொன்னியா? பிறகு
உங்க பேரை எப்ப சொன்னனோ உரையில இருந்த வாழை உருவி என் தலையை வெட்ட போறேன்னு வராங்க.
என்ன செய்தான்? அடியப்பா என் பேருக்கு அவ்வளோ மரியாதை இருக்கு.
ஊருக்குள்ள உங்க பேரு அவ்வளவு யோக்கியமா இருக்கு.
அடியப்பா நாரி போய் கிடக்கப்போம்.
பிறகு நல்ல நல்ல பழக்க வழக்கம் இருந்தா தானே நல்லவன்னு சொல்லுவாங்க.
சரி. சொல்லுவாங்க.
சும்மா அகம்பாதம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அப்படித்தான் சொல்லுவாங்க.
சரிதான், உண்மைதானே? சரி.
அதனால வந்தா வல்லரக்கா, உங்களுக்கு பகுதி பணம் வேணும்னா நம்ம படையெடுத்து தான் போகிறோம்.
ஏ அரக்கா, போகணும் போகணும்.
யுத்தத்துக்கு போனா தான் கிஸ்தி பணம் கிடைக்குமா அப்படின்னு சொன்ன உடனே அப்பந்தான் அரக்கை யோசித்து பார்த்தான்.
கிடைக்குமா? சரி. யோசித்து பார்த்தான்.
ஏய் மந்திரி, என்னை பார்த்து தானடா சண்டைக்கு வர சொன்னாங்க, நம்ம படையை பூரா திரட்டு நம்ம சண்டைக்கு போவோம்.
என்ன பண்ண? ஆமா, உங்களை தான். சண்டைக்கு போய் எந்த படையை திரட்டட்டும்?
ஆனைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை இதெல்லாம் என்ன ஆச்சு?
ஆனைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படலாம் படம்லாம் ஒரு நேரத்தில் இருந்துச்சு, பலமாக இருந்துச்சு.
குதிரைப்படை.
ஆனால் நம்மகிட்ட இப்போ எந்த படையும் கிடையாது.
சரி.
ஆனைப்படை வந்து அப்படியே சந்தி சந்தியாக பிச்சை எடுக்க போயாச்சு, விட்டாச்சு.
அப்ப குதிரைப்படை.
குதிரைப்படை வந்து மெட்ராஸில் ஸ்விம்மிங் போர்டில் ஓடுது.
நம்ம ஆனார் படை.
நம்ம ஒட்டகப்படை பற்றியெல்லாம் ஒட்டகப்படை அதை ராஜஸ்தானுக்கு அனுப்பியாச்சு.
சரி.
அப்ப மிச்சம் மிச்சம் என்ன படம் தான் வச்சிருக்கிய?
இப்போ நம்மகிட்ட எந்த இப்ப நம்மளோட ரெண்டு படம் இருக்கு.
என்ன படை?
ஆமா, ஒன்னு சாப்பாட்டு படை, ஒன்னு மூட்டை படை.
என்ன என்ன படை? சாப்பாட்டு படைக்கு அப்பவே நல்லா சாப்பிட்டாச்சு.
நல்லா சாப்பிட்டாச்சு.
மூட்டை படை இருந்தா அதை தீயத்தான் வைக்கணும், வேற வழி கிடையாது.
அது வேற வழி ஒன்றும் செய்ய முடியாது.
மன்னா வல்லரக்கா, சண்டைக்கு போக வேண்டுமானால் சயனிகள் கிடையாது.
என்ன நம்மகிட்ட கிடையாது.
யுத்தத்திற்கு போகணுமானால் யுத்தப்படை கிடையாது.
கிடையாது.
மல்லுக்கு போனாலும் நமக்கு மல்லுப்படை கிடையாது. மன்னா, ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதம் பொறுமை என்கிற ஆயுதம் தானா.
மன்னா மன்னா. பொறுமை, பொறுமை தான் ஆயுதம்.
பொறுத்தார் இந்த பூமியாழ்வார் என்று சொல்லுவார்கள்.
பொங்குனவர் போட்டு சாப்பிடுவார்.
இப்போ இங்க உட்கார்ந்திருக்க தாய்மார்கள் எல்லாம் பொறுமையா இருந்தா தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
இருப்பாங்க.
பொறுமையா இருந்து கதையை கேட்கலன்னு வைக்கி புறப்பட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க.
என்னாவும் பேசாம வீட்டை பார்த்து போயிடுவாங்க.
பாட்டு கச்சேரினா பயம் இல்லை, அவ பாட்டுக்கு உட்கார்ந்து பாப்பாவோ நல்லா பாட்டு கச்சேரி.
ஆனா நீங்க பொறுமையை மட்டும் கடைபிடிச்ச கூடாது, விட்டுறக்கூடாது. பொறுமையை விட்டீங்கன்னா எந்திரிச்சு போயிருவீங்க. பொறுமையா இருங்க.
அதனால பொறுமை என்பது கடலிலேயும் பெரியது என்று சொல்லுவார்கள்.
ஆமா, சொல்வார்கள்.
அதனால் சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து இந்த அவனிக்கிட 56 தேசத்து அரசர்களையும் அடக்கி ஒடுக்கி ஆள வேண்டுமானால் இறைவனாகிய சிவபெருமானை நினைத்து எமயகிரி மலையிலே தவங்களை செய்து
இருந்து ஆனால் நினைத்து நினைத்து செய்து செய்து
5 விரலுக்கும் அக்கினி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா?
வாங்கி கொண்டு ஆள வேண்டும், ஆளலாம் அல்லவா?
மந்திரி சொன்ன உடனே அப்பந்தான் அரக்கை யோசித்து பார்த்தார்.
யோசித்து பார்த்தான். மந்திரி சொல்றது ஒருவேளை நல்லா தானே தெரியுது, அவன் நல்லது தானே சொல்லுதான் நமக்கு, அவன் சொல்லுவது ஒரு வேளைக்கு நியாயமாக தானே தெரியுது.
ஆ அம்மா.
அப்போ நான் மந்திரி சொன்ன மாதிரி செய்வோம்
அதனால் இறைவனை எண்ணினாமல் 26 வருடங்கள் தவம் இருக்க வேண்டும் என்று தவ கோலத்தை எடுத்த வல்லரக்கன் அவன் எப்படி வருகிறான் தெரியுமா?
வேண்டுமென்று அரக்கன் எப்படி எப்படி
வல்லரக்க ராட்சுதன் வல்லரக்க ராட்சுதன் தவம் இருக்க வேணுமே, கலையம் ஒட்டதானடி சன்னியாசி போல் கோலங்கோன் காவி உடை அணிந்து ருத்திராட்ச மாலை போல் பட்டநாமம் பலிக்க சார் வாரானே வல்லர எங்க எங்க போவோமே, எமயகிரி மலையதற்கு, எமயகிரி மலையதற்கு ஏகி மெல்ல வாரானே.
தாங்க ராஜுதந்தாங்க மென்றோங்க தாங்க கொண்டாங்க ஐயணிந்தாங்க மாலை போட்டாங்க மாத்தீங்க ரேகேங்க என்றோங்க அதற்கே ஆனேங்க
அவனோ ஏகி மெல்ல வாரானே.
அவன் நாடு விட்டு நகரவி, நாடு விட்டு நகர விட்டு ஆறு சுனை கழித்து எட்டாத மலையதி எமயகிரி வருவதே ஆருளியவனமதி ஆலமராடியது தவ பொருளை இறக்கிவன் குளித்து மெல்ல நீராய் காவி உடையணி நாடு விட்டு நகரம் விட்டு ஆறு சுனை கழித்தான்.
இங்கங்க வீட்டோங்க உனைகளித்தோங்க உனையதற்குங்க திழுங்க இளங்க தோங்க தீங்க ஈங்க எணிந்தோங்கோ
கழித்தான் கழித்தான்.
அடர்ந்த வனம் சோலை கண்டான் வல்லரக்கன்.
வல்லரக்கன்.
எட்டாத மலை கடந்து யமகிரி பர்வதத்திலே வந்து குளித்து நீராடினான்.
வந்து வந்து
காவி உடை அணிந்தான்.
அணிந்தான்.
நெற்றியிலே திருநீற்று பட்டை அடித்தான்.
பட்டை அடித்தான்.
மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்து சிவபெருமானை எண்ணிய நாமல் தவம் இருக்க வேணும் என்று தவச்சாலை அலங்காரம் செய்கிறான் வல்லரக்கன்.
பொட்டு வைத்து வேண்டும் என்று எப்படி எப்படி?
அவன் சாந்து கொண்டு தலைமலை, சாந்து கொண்டு தலைமலை, சந்தனத்தால் கோலம் போட், பாலு கொண்டு தலைமலை, பன்னீராலே கோலம் போட், மாவு கொண்டு தரைமழுகி, மாவு கொண்டு தரமெழுகி, மஞ்சளாலே கோலம் போட்டான்.
மொழகிங்க மொழகிங்க கோலம் போட்டாங்க மொழகிங்க கோலம் போட்டாங்க மொழகி மொழகி கோலம் போட்டாங்க.
பாலு கொண்டு தலைமொழிக்கு மாவு கொண்டு அவனும் மஞ்சளாலே கோலம் போட்டான்.
அவன் மஞ்சளாலே கோலம் போட்டான். அவன் கோலம் விட்ட இடம் அதில குருத்து வாழை இலை விரித்தான்.
ஆமா ஆமாம்மா போடம்மா.
விநாயகனை பிடித்து வைத்து நிறநாளி நிறமர தெச்சாயன் தேங்கப்ப தீபங்களை ஏற்றி வை ஆழக்குழியவே ஆயிரம் மூலங்கம்பனாய் கம்பத்துக்கு மேலேயே தவ பொருளை எடுத்து வை கோழி முட்டை ஒன்று வைத்து, கோழி முட்டை ஒன்று வை, அவன் குண்டூசிய நாட்டுவான்.
காங்க எங்க பழோங்க ஏத்தி வைத்தாங்க தீங்க நாட்டீங்க எல்லோங்க வைத்தாங்க வைத்தாங்க நாட்டுவானோ.
கோழி முட்டை ஒன்று வைத்து, கோழி முட்டை ஒன்று.